வணக்கம் மக்களே, காற்றும் மீனவனும் எப்பவும் போல நம்ம சரவணா தம்பியை பார்க்க வந்தாச்சு கருவாட்டு கடைக்கு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்க போறது கண்ணாமொழி திருக்கையை பற்றி தான் பார்க்க போறோம். கண்ணாமொழி திருக்கை இது எப்போ எடுத்து காயப்பட்டது?
இது நேற்று வந்து நேற்று வந்துச்சு, இன்றைக்கி எடுத்து நேற்று உப்புல வச்சு இன்றைக்கி காயப்படுறோம்.
சரி, இது வந்து யாருக்கு யாரா இருக்கலாம்? பெரும்பதி யார் யாரெல்லாம் வாங்கிட்டு போ?
பெரும்பாலும் குறுக்குலிக்கு சாப்பிட்லாம், குழந்தை பெற்றவங்க சாப்பிட்லாம், காலு நல்ல உடம்பு வலி சாப்பிட்லாம், நல்லா இருக்கும்.
ம் ம் இது ஒரு கிலோ இருக்குமா ஒரு பீஸு?
ஆ, ஒரு கிலோ வரும்.
எவ்வளோ ரேட்டு?
நூற்றி எண்பது ரூபா.
நூற்றி எண்பது ரூபாயா? சரி சரி, இன்னும் காயப்படணும் இன்னும் ரெண்டு நாள்.
நாளைக்கு ஒரு நாள் காயப்பட்டா முடிஞ்சிச்சு.
ம், நல்லா வெயில் அடிக்கப்பா.
ம்
அடுத்த கருவாடு என்னமா? கத்தாழை கருவாடு. இது எங்க இங்கே தெற்க எடுத்தா தானே?
வடக்கம் உள்ளது புடவத்தி
வடை. ம், எவ்வளோ ரே எவ்வளோ ரேட்டு?
ராமேஸ்வர கத்தாழை.
நூற்றி எழுபது ரூபா.
இது வந்து யாரா இதெல்லாம் யார் விரும்பி சாப்பிடுவா?
எல்லாருமே சாப்பிடலாம், எல்லாருமே சாப்பிடலாம்.
எல்லா பேரும் சாப்பிடலாம். சரி சரி. இது எத்தனை நாள்? இதுவும் ரெண்டு நாள் தான் காயுமா?
இது ரெண்டு நாள் காயப்படுறது.
இது எந்த ஏரியாவுக்குலாம் விற்பனை ஆகும்?
இது விற்பனை காரைக்குடி, கமுதி,
ம், சரி சரி.
ராம்நாடு.
ம், எடுத்துக்கிறேன். ம், இந்த பண்ணா வந்து இதுவும் வடக்குள்ளதா தெற்குள்ளதா?
இது தெற்கு உள்ளது.
இது எவ்வளோ ரேட்டுக்கு?
இது நூற்றி எண்பது ரூபா.
நூற்றி எண்பது ரூபா.
ம் இன்னைக்கு காயப்படுத்துவோம்.
நேற்று எடுத்து இன்னைக்கு காயப்பட்டு. ம்,
ம் எல்லாரும் சாப்பிடலாம்.
இதுவும் எல்லா பேரும் சாப்பிடலாமா? ஆ, ரொம்ப பெருசு கிடையாது, மீடியம் சைஸ்.
Medium size.
அடுத்து இப்போ நம்ம அடுத்து பார்க்குறது நகரை. இது வந்து எங்க தெற்கு எடுத்ததா வடக்கு எடுத்த நகரையா?
இது தெற்கெடுத்த நகர Pampan நகர. இது பெரும்பா இது பெரும்பாலும் எல்லாருமே சாப்பிடுவாங்க.
ம், Pampan நகரம். ம்
வயசானவங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
ம்
பெரும்பாலும் இந்த நகர கருவாடு தான் எல்லாருமே வந்தவொடனே கேட்பாங்க.
நகர கருவாடு தான்.
ம் இது ஒரு கிலோ
இது எவ்வளோ ஒரு கிலோ?
சொல்லு, நீ மேலே சொல்லு.
நூற்றம்பது ரூபா இருக்குமா?
இது இரநூத்தம்பது ரூபா.
இரநூத்தி இருபது ரூபா.
இரநூத்தம்பது ரூபாயா?
ம்
பரவாயில்லையே. சரி சரி சரி. அடுத்து பார்ப்போம்.
ம் நூற்றி முப்பது.
இதுவும் கத்தாழை தான். இதில் டிஃப்ரெண்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம பார்த்தது அப்புறம் வந்து புள்ளி கத்தாழை இல்லை, இதுதான் புள்ளி கத்தாழை.
அப்போல்லாம் பார்த்தது ராமேஸ்வரத்து கத்தாழை, இது Pampan கத்தாழை,
இது புள்ளி கத்தாழை.
ம்
இது புள்ளி கத்தாழை.
இது பெரும்பதி தெற்க வரும், தெற்க தான் வரும்
இது
தெற்கு தான்
கடலூர்.
இது தெற்கே தான் வரும்,
வரும்.
இது இது ஒரு கிலோ எவ்வளவு?
பாம்பனில் தான் வரும்.
நூற்றி
கிலோ நூற்றி முப்பது ரூபா.
கிலோ நூற்றி முப்பது ரூபா. சரி சரி. அப்போது ஒரு நாளாக காஞ்சிருக்கு, காய போட்டிருக்கீங்க.
ம் ஆமாம்.
நாளைக்கு ஒரு நாள் காய போட்டு சேல்ஸுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம்.
இது எந்த ஊர் போகும்?
இது காரைக்குடி, கமுதி, பரமக்குடி, சத்திரக்குடி எல்லா ஏரியாவுக்குமே நல்லா சேல்ஸ்.
ம், சரி. அடுத்து பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா நகரிலே இது பொடி நகரம், சைஸ் பொடுசாக இருக்கும். அப்புறம் நம்ம பார்த்த பரிசு இது பொடுசு. இது எப்போ எடுத்தது?
இது நேற்று எடுத்தது.
ம், நேற்று எடுத்ததா?
ஆ, இது போட நேற்று எடுத்தது
ம், இது எவ்வளோ ரேட்டு?
இரநூத்தி இருபது ரூபா.
இரநூத்தி இருபது ரூபா. அதை விட இது ரேட்டு கூடயா? ம், சரி சரி.
ம் எல்லாரும் எல்லாரும் விரும்பி சாப்பிட்றதா.
இதுவும் எல்லா பேரும் விரும்பி சாப்பிட்றதா? இது எல்லா பேரும் தெரியும். ஆ, இதுவும் எல்லாம் ஒரே ஏரியாவுக்கு தான் போமா கருவாடு எல்லாமே?
ஆமாம்.
பார்த்துக்கிறேங்க. வெங்கனா
ம்
என்ன மீன் சரவணா?
எங்க நானே
எங்கண்ணாவா? ஒரு கிலோ எவ்வளவு இது? இந்த கருவாடு தொண்ணூறுரூவா.
தொண்ணூறுரூவா. ம்
இது வந்து க கர்ப்பிணி பெண்கள் விரும்பி சாப்பிடலாம். இது அவங்க உடலுக்கு நல்லது தெரியுமா அழகு.
எல்லாத்துக்கும் நல்லது.
ம் இது வந்து பெரும் பெரும்பதி. நாங்கள் இதை இதை பார்த்துக்கிறோங்க. இதை நாங்கள் கட்டாலே வந்து ஓலை கட்டான்னு சொல்லுவோம். நீங்கள் காய போகிற ஆளுக்கு என்ன கட்டான்னு சொல்லுவீங்க?
ஓலக்கட்டை தான் சொல்லுவோம்.
ஓலை கட்டான் தான் சொல்லுவீங்களா? இதுவும் நேற்று எடுத்ததானா?
ம்
சரி சரி. இது எவ்வளோ விலை?
எண்பது ரூபா.
எண்பது ரூபா. எண்பது ரூபாயா? இதையும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு பெரும்பதி கனவாவே எல்லா பேரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்துக்கிறேங்க. இந்த வார கருவாடு விற்பனை பார்த்தாச்சு. நம்ம இன்னும் அடுத்த வீடியோவில் அடுத்த வாரம் கருவாடு வேலைகளை பார்ப்போம். ஸ்டேக்கில் காய பிடிக்கல.